எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சாதனை பிள்ளைகளான முஹம்மது ஷிராஜ், அருண்குமார், இந்த ரெண்டு தங்க பிள்ளைகளை பற்றி தான் நான் இன்றைக்கி வந்து உங்ககிட்ட பேச போகிறேன். அதாவது வந்து முதல்ல இந்த பிள்ளைகளுக்கு நான் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். முஹம்மது ஷிராஜ், அருண்குமார், உங்கள் இரண்டு பேருக்கும் இந்த அம்மாவோட வாழ்த்துக்கள்மா. அதாவது ஒரு ட்ரை சைக்கிள் மூலமாக மதுரையிலேருந்து புறப்பட்டு இந்தியா ஃபுல்லாக இந்த ரெண்டு பிள்ளைங்களுமே வந்து சுற்றி வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலேயே அது வந்து மற்ற பேருக்கு எப்படி இருக்க தெரியாது, எனக்கு வந்து இது வந்து இந்த பிள்ளைகள் பண்ணது பெரிய சாதனை. அதாவது வந்து ஒரு ட்ரை சைக்கிள் மூலமாக இந்தியாவை சுற்றி வர முடியும் அப்படின்ற ஒரு மன தைரியத்தோடு இவங்க புறப்பட்டு போய் வெற்றியும் அடைஞ்சிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எண்ணூறு நாட்கள் வந்து தொடர்ந்து ட்ரை சைக்கிளில் மதுரையிலேருந்து புறப்பட்டு இந்தியா ஃபுல்லாக சுற்றி இருக்காங்க. அப்படி சுற்றுனதோட எல்லா இடங்களையும் அவங்க வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அந்த ஒவ்வொரு இடங்களையும் நம்ம பார்க்கும்போது அதுக்கு அவங்க சொல்கிற அந்த கருத்தை கேட்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது இந்த சின்ன வயசில் இவங்களுக்குள்ள இவ்வளவு திறமை இருக்குது. நிச்சயமாக வந்து இந்த திறமையெல்லாம் வீணாகக்கூடாது பிள்ளைங்களே. எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் அம்மா சொல்கிறேன். அதாவது முஹம்மது ஷிராஜ், அருண்குமார், உங்கள் ரெண்டு பேருடைய நட்பு வந்து எந்த காலத்துலேயும் எந்த சூழ்நிலையும் பிரியக்கூடாது. நீங்கள் எப்பயுமே நட்பாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் வந்து உங்களால் வந்து ஒரு ட்ரை சைக்கிள் மூலமாக இந்தியாவை உங்களால் சுத்த முடிஞ்சு அப்படின்டா அப்போ நிறைய திறமைகள் உங்கள்கிட்ட இருக்குது. அந்த திறமைகளெல்லாம் வந்து நீங்கள் வீணாக்கிறாமல் நீங்கள் வந்து நேரான வழியில் போய் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுங்கள். அதாவது வந்து நீங்கள் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணுறப்போ ஒரு செய்தி சொன்னீங்க பிள்ளைங்களை. அதாவது வந்து கொஞ்சம் காசு இருந்தாலும் சந்தோஷமாக அங்கிட்டுள்ள மக்கள்லாம் வாழ்கிறாங்க, நம்மளும் கொஞ்சம் காசு இருந்தால் கூட சந்தோஷமாக வாழலாம். அதாவது பெரிய வீடு, சொகுசு காரு, ஐஃபோனு இப்படி இருந்தால் தான் வாழ முடியும் அப்படின்லாம் இல்லை. கொஞ்சம் காசு இருந்தாலுமே நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். அப்படி நம்மக்கிட்ட வந்து காசு இருந்துச்சுன்னா அந்த காசை வந்து நம்ம தேவை உடையவர்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த வயசில் சொன்னீங்க பாருங்கள். அதாவது உங்கள் மனசு வந்து பக்குவப்பட்டுருச்சு. அதாவது இந்த இளம் வயசில் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்டா போக போக நிச்சயமாக உங்களுடைய மனங்கள் வந்து நல்லதை நோக்கியே தான் பயணம் பண்ணும். அதனால் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து நல்லதை நோக்கியே பயணம் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே போனாலும் வந்து இறைவன் வந்து உங்களுக்கு துணை செய்வான், இறைவன் வந்து உங்கள் கூடவே இருப்பான். இந்த நேரத்தில் வந்து முஹம்மது ஷிராஜ், அருண்குமார் அவங்களோட பெற்றோருக்குமே வந்து நான் பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். அதாவது அவங்க உண்மையிலேயே மனசில் அவங்க வந்து எவ்வளோ ஒரு பதபதப்பாக இருந்திருப்பாங்க. அதான் நீங்கள் சின்ன பிள்ளைங்க, நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்கன்னு உங்களை வந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க.
ஆனால் நான் ஒரு தாயாக இருக்கிறனால சொல்கிறேன், அந்த மனசாகப்பட்டது நம்ம பிள்ளை எங்கே இருக்கோ ஏது இருக்கோ என்ன சாப்பிடுச்சோ எப்படி இருந்துச்சோ அதுலேயும் உங்கள் ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய மனநிலை என்னவாக இருந்திருக்கும். உண்மையிலே வந்து அவங்களையுமே நான் வந்து பாராட்டுறேன். அதாவது இன்றைய இளம் பிள்ளைங்களுடைய பெற்றோருக்கு இவங்க ஒரு முன்னுதாரணம். இப்போ நம்ம நாட்டில் பார்த்தோம்னா இந்த இளம் பிள்ளைகள் மாதிரி இன்னும் ஏகப்பட்ட நிறைய பிள்ளைகள் வந்து அவ்வளவு ஒரு திறமையோடு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்கல. நிச்சயமாக வாய்ப்பு கிடைச்சா ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை சாதனை பிள்ளை இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நிச்சயமாக பெற்றோரும் என்ன செய்யணும், நம்ம பிள்ளைகள் வந்து எதெல்லாம் அதுக்கிட்ட திறமை இருக்கோ அந்த திறமைக்கு நாம் முழுசுமாக அதுகளுக்கு துணையாக இருந்து அந்த திறமை வெளியில் வந்து அந்த திறமை மூலமாக நாட்டுக்கும் வீட்டுக்கும் அவங்க வந்து பிரயோஜனப்படுற மாதிரி இருக்கணும். அதுக்கு வந்து பெற்றோராகிய நாம தான் முற்றிலுமாக உறுதுணையாக இருக்கணும் நம்ம பிள்ளைகளுக்கு. நிச்சயமாக இந்த காலத்தில் நம்ம பிள்ளைங்க எதை சைத்தானுடைய செயலால் எவ்வளோ வழி தவறி போகிற இந்த காலத்தில் அதில் வந்து அல்ல அதிலேருந்து பாதுகாத்து இப்படி வந்து நேரான பாதையில் போய் அதனுடைய திறமைகள்லாம் நம்ம நாட்டுக்கு வீட்டுக்கு உதவுச்சுண்டா நம்ம நாடு வந்து எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு தெரியுமா? நிச்சயமாக வறுமை இருக்காது, கஷ்டம் இருக்காது, வீடு இல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லா மக்களுமே நல்லபடியாக சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி இளம் பிள்ளைகள் வந்து உங்கள் திறமையில வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வாங்கம்மா. நிச்சயமாக நீங்கள் நல்லதை நோக்கி வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்குமே வந்து இறைவன் வந்து உங்களுக்கு உதவி செய்வான். மீண்டும் ஒரு முறை வந்து என்னோட தங்க பிள்ளைகளான முஹம்மது ஷிராஜ், அருண்குமார் உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த அம்மாவுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் நீண்ட ஆயுளோட நிறைஞ்ச வற்றாத வளமான செல்வத்தோட உலகத்தில் உள்ள எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு இறைவன் தரணும்னு நான் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேம்மா. இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.